budget கூட்டத்தொடர் இருக்குல்ல, அதோட இரண்டாவது அமர்வு இன்னைக்கு பார்லிமெண்ட்ல தொடங்குது. இதுக்காக நேத்தியே தமிழ்நாட்டில் MK Stalin வந்து ஒரு மீட்டிங்கை போட்டாங்க. 39 எம்பிகளையும் வர வச்சு அட்வைஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி வந்து பிள்ளைங்கெல்லாம் காலேஜ் போறாங்க அப்படின்னா அப்பா அம்மா சொல்லி அனுப்புவாங்கல்ல, காலேஜில் போயிட்டு ஒழுங்கா இருக்கணும், எதுவும் பிரச்சனை பண்ணக்கூடாது, முக்கியமாக பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட எந்த பிரச்சனையும் வச்சுக்க கூடாது, அதை தாண்டி சரியா அட்டண்டன்ஸ் போடணும், சும்மா காலேஜே போகாம வெளியில சுத்துற வேலைலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு அட்வைஸ் பண்ணுவாங்கல்ல. ஸோ அதே மாதிரி எம்பிகள் எல்லாம் வந்து கரெக்டாக போயிட்டு பார்லிமெண்ட் செஷன் அட்டன் பண்ணணும். ஏன்னா தமிழ்நாட்டில் நிறைய பிரச்சனையை வந்து நம்ம இழுத்து வச்சிருக்கோம். மும்மொழி கொள்கை பிரச்சனை இழுத்து வச்சிருக்கோம், delimitation இங்கே வேணவே வேணான்னு ஒரு பிரச்சனை, அதை தாண்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இங்கே நிதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு பல பஞ்ச விஷயம்லாம் போட்டு வச்சிருக்கோம். ஸோ நீங்கள் போயிட்டு பார்லிமெண்ட்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் மட்டும்தான் தமிழ்நாட்டு மக்கள் வந்து நம்புவாங்க. ஸோ போயிட்டு சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸை கொடுத்துருக்காங்க. நம்ம எம்பிகள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு தெரியாதா? நல்லா தெளிவாக எழுதிலாம் வாங்கி எடுத்துட்டு போயிடுவாங்க. ஷீட்டை உள்ள எடுத்துட்டு போயிட்டு தெளிவாக இவங்க படிச்சு முடிக்கிற வரைக்கும் இவங்க சொல்றது தான் சரி அப்படிங்கிற மாதிரி படிப்பாங்க. பட் ஆப்போசிட்ல எழுந்து bjp எம்பியோ இல்லை nirmala sitharaman மாதிரி யாராவது எழுந்து ரெண்டு கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கேன், இவங்க அதுக்கப்புறம் என்ன பண்றது, பே பே ப ப அப்படிங்கிற மாதிரி அமைதியாக உட்காந்துருவாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஸ்கூல் எப்படா விடும், எப்படா ஸ்கூலை விட்டு தப்பிச்சு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சின்ன குழந்தைங்கள்லாம் நினைப்பாங்கல்ல. ஸோ அதை மாதிரி தான் தமிழ்நாட்டு எம்பிகள் வந்து உள்ள உட்காந்துருப்பாங்க. நிறைய பேசுவாங்க. பட் அவங்க டு the point ரெண்டு விஷயம் பேசினாங்க அப்படின்னா இவங்கள்ட்ட சொல்றதுக்கு எந்த பாயிண்ட்டுமே இருக்காது. ஏன்னா அவ்வளவு தப்பையும் அவ்வளவு குற்றத்தையும் இவங்களும் பண்ணி வச்சிருக்கிறதுனால இவங்களால எதுவும் பேச முடியாது. சரி எப்படியாவது செஷன் முடிஞ்சதுன்னா வெளியில ஓடியாந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்க. அதை தாண்டி ஏதாவது பிரச்சனை ஆகுது அப்படின்னா செஷனை வந்து நாங்கள் வந்து இந்த கூட்டத்தையே புறக்கணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வெளியில வந்து உட்காந்துருவாங்க. நம்ம எம்பிகளுக்கு அது தெரிஞ்ச வாடிக்கையான ஒரு விஷயம் தான். ஸோ அடுத்து இந்த MK Stalin அவர்கள் வந்து அந்த கூட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, இன்னும் என்ன அட்வைஸ் நடந்திருக்கு அப்படின்னா, நம்ம இப்போ வந்து ரீசெண்டாக வந்து இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்தணும்ல டீலிமிட்டேஷனுக்கு எதிராக. ஸோ அந்த விஷயம் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க பேசப்பட்டிருக்கு. ஸோ நம்ம எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு இந்த கூட்டம் வந்து இந்தியா முழுக்க பிரபலம் அடையும் அப்படின்னு. பட் பெரிய அளவில் பேசப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை வந்து எனர்ஜி பூஸ்ட் பண்ணுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரி எம்பிகளுக்கெல்லாம் எனர்ஜியை பூஸ்ட் பண்ணி விட்டுருக்காங்க. பட் என்ன பேசப்பட்டது அப்படின்னு தான் தெரியல. ஒரு 50 கட்சி கிட்ட கலந்துக்குச்சு அப்படின்னு சொல்றாங்க. அமைப்புகள், சின்ன சின்ன கட்சிகள், லெட்டர் பேட் கட்சி எல்லாம் 50 கட்சி கிட்ட கலந்துக்குச்சு இந்த டீலிமிட்டேஷனுக்கு எதிராக அப்படின்னு சொல்றாங்க. பட் அதுல நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா இவங்க கூட கூட்டணியில எப்படியாவது வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னு கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சியே ஒரு 25 கட்சி இருக்கும். மிச்சம் ஒரு 25 கட்சி எதுவா இருக்கும் அப்படின்னா எப்படியாவது இவங்களுடைய பார்வை நம்ம மேல படாதா, நமக்கு ஏதாவது இவங்களால சம்பாத்தியம் வராதா அப்படின்னு காலத்தை ஓட்டக்கூடிய ஒரு கட்சியா இருக்கும். ஸோ அந்த கூட்டம் வந்து ரொம்ப செம்மையா செம்மத்தையா நம்ம எதிர்பார்க்காத மாதிரிலாம் நடந்துருச்சு. இந்தியாவே இந்த கூட்டத்தை பார்த்து அதிர்ந்துட்டு இருக்கு. ஸோ நம்ம இதை சும்மா விட்டுறக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில அட்வைஸை கொடுத்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இங்க சவுத் இந்தியா ஸ்டேட்ஸ்லாம் இருக்காங்கல்ல, சவுத் இந்தியா ஸ்டேட்ஸ்ன்னு சொல்லிட்டு வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் போறாங்க. பட் அது எந்த கதை அப்படின்னு தெரியல. பட் இவங்க பிடிக்காத ஸ்டேட் எல்லாம் சேர்த்துக்கிறாங்க. அதாவது bjp கவர்மெண்ட்டுக்கு பிடிக்காத சில ஸ்டேட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, ஸோ சவுத் இந்தியாவில். ஸோ அந்த ஸ்டேட்ஸுக்குலாம் வந்து நாம ஒரு டீம் ஃபார்ம் பண்றோம். அமைச்சர் ஒரு எம்பி உட்பட ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு டீம் அனுப்ப போறோம். டீம் அனுப்பி டீலிமிட்டேஷனை பத்தி அங்க இருக்கக்கூடிய எம்பிகளுக்கு வந்து நம்ம வந்து சொல்ல போறோம். இவங்களுக்கு நம்ம எம்பிகளுக்கு வந்து எல்லாம் தெளிவா தெரியுமா டீலிமிட்டேஷனை பத்தி, பட் அங்க இருக்கக்கூடிய எம்பிகளுக்குலாம் தெரியாது இல்ல. ஆந்திராவில் இருக்கக்கூடிய எம்பிக்கோ இல்ல கேரளாவில் இருக்கக்கூடியவங்களோ இல்ல கர்நாடகாவில் இருக்கக்கூடியவங்களோ இல்ல ஒரிசா, தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் போறாங்க. இவங்க வந்து இவங்க எல்லாம் சேர்ந்து நம்ம எதிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அந்த எம்பிகளுக்கெல்லாம் அந்த டீலிமிட்டேஷனை பத்தி தெரியாதான். ஸோ இவங்க வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அங்கே போயிட்டு வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்களாம். ஸோ அதை நம்ம பண்ண போறோம். ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப பெருசா எடுக்க போறோம், ஒடிசா வரைக்கும் போறோம் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் என்ன ஒடிசாவில் வந்து கவர்மெண்ட் மாறிடுச்சு, அங்கே bjp கவர்மெண்ட் வந்துடுச்சு அப்படிங்கிறத ஸ்டாலின் யோசிச்சாங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. இப்போ வெஸ்ட் பெங்கால் கூட சரி மம்தா பானர்ஜி இருக்காங்க, bjp எதிர்ப்பாங்க, அந்த அடிப்படையில் நம்ம போயிட்டு அங்கே போயிட்டு அவங்கள லைட்டாக வந்து ட்ரிகர் பண்ணி விடுவோம், இதை மாதிரி delimitation பிரச்சனை இப்பயே தூண்டுவோம் அப்படின்னு பேசுறதுல அப்படி ஒரு டீம் அனுப்புறதுல ஏதோ ஒரு சாத்தியம் இருக்கு, ஏதோ ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். பட் ஒடிசாவுக்கு அனுப்புவோம் அப்படின்லாம் நேற்று பேசியிருக்காங்க. ஒடிசாவில் bjp கவர்மெண்ட் மாறிய ஒரு வருஷம் ஆகுது அப்படிங்கிறத ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து யாராவது தான் சொல்லணும். ஸோ இந்த விஷயத்தை நேற்று வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு போயிட்டு நம்ம பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறத பார்லிமெண்ட்ல செம்மையா கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்த ஸ்டாலின் அவர்கள் வந்து 39 எம்பிகளுக்கும் சொல்லியிருக்காங்க. பட் நமக்கு தான் தெரியுமே, என்னதான் படிச்சு படிச்சு சொன்னாலும் இவங்க போயிட்டு அங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னு நமக்கு தான் தெரியுமே. ஏன்னா delimitation பிரச்சனையெல்லாம் எடுத்து பார்லிமெண்ட்ல பேசினாங்க அப்படின்னா bjp இருக்கிற காண்டுக்கு அடிச்சாலும் அடிச்சிருவாங்க பார்லிமெண்ட்லேயே வச்சு. ஏன்னா இன்னும் டீலிமிட்டேஷனை பத்தி எந்த ஒரு ஃபார்முலாவும் இதை இப்படி தான் நாங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறோம், இதை இப்படி தான் திட்டம் போட்டு வச்சிருக்கோம் அப்படின்னு bjp இது வரைக்கும் எதையுமே வெளியில சொல்லவே இல்லை. அவங்க வந்து ஃபியூச்சர்ல பிளான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பட் இங்க இவங்க வந்து அரசியல் நடத்துறதுக்காக இப்பவே delimitation எடுத்து வச்சுக்கிறது, இப்பயே அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்துறது அப்படிங்கிற வேலையெல்லாம் இப்போ இங்க வந்து திமுக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் அங்க போய் பேசினாங்க அப்படின்னா கண்டிப்பா மொக்க வாங்குவாங்க. அதை தாண்டி இந்த நிதி தரல அப்படின்னு இங்க மீடியாவில் உருட்டிட்டு இருக்காங்கல்ல, இவங்க வந்து அவ்வளவு கல்விக்கு வந்து அத்தனை கோடி நிதி தரணும், பட் சென்ட்ரல் கவர்மெண்ட் தராம இருக்கு அப்படின்லாம் உருட்டிட்டு இருக்காங்கல்ல. இதே விஷயத்தை போய் அங்க பார்லிமெண்ட்ல சொன்னாங்க அப்படின்னா இங்க எப்படி annamalai வந்து எடுத்து சொல்றாருல்ல பாயிண்டா, இவ்வளவு நிதி வந்திருக்கு, அதை இவங்க வந்து என்னத்துக்காக யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் கேள்வி கேட்கிறாருல்ல. ஸோ அதே கேள்வியை பார்லிமெண்ட்ல வச்சு nirmala sitharaman கேட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே நிறைய டைம் அவங்கள்ட்ட மொக்க வாங்கி நம்ம எம்பிகள் வந்து அசிங்கப்பட்டிருக்காங்க. ஸோ திரும்ப அந்த அசிங்கம் அப்படிங்கிறது பார்லிமெண்ட்ல நடப்பதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகம். அடுத்து இன்னொரு நாடகம் பார்த்தேங்க. பார்த்தப்பவே எனக்கு வந்து ரொம்ப ஃபன்னா இருந்துச்சு. என்னடா அது இப்படிலாம் இவ்வளவு சீப்பாலாம் இறங்கி பாலிடிக்ஸ் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. udhayanidhi Stalin வந்து ஒரு நைட் டைம்னு நினைக்கிறேன், எங்கேயோ கார்ல போறாரு. அப்போ வந்து ஏதோ பேரணி சம்திங் ஏதாவது போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் அதை வந்து ஃபுல்லாக பார்க்கல, அவர் எங்கே போறாரு அப்படின்லாம் நான் பார்த்துட்டு இல்லை. பட் அந்த வீடியோ கிளிப்பை பார்த்தப்பவே எனக்கு வந்து அவ்வளவு சீப் பாலிடிக்ஸாக தெரிஞ்சுது. என்ன அப்படின்னா, ஒரு விவசாயி அம்மாவோ ஒரு ஐயா ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களுக்கு பருத்தி கூட விதைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேசுறாங்க. பேசிட்டு அங்கே ஆதங்கத்தை சொல்றாங்க, இது மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு. அடுத்த ஒரு அரை மணி நேரத்தில் அவங்க என்ன டிமாண்ட் வச்சு என்ன பொருள் இல்லை அப்படின்னு சொன்னாங்களோ, ஸோ அந்த பொருளை அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ள அதே கார்ல தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு. கொஞ்சம் கூட்டம் இருக்கிறதுனால ரொம்ப பொறுமையா கார் வந்து மூவ் ஆகுது. அடுத்த அரை மணி நேரம் கூட இல்லை, சில நிமிடங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்த சில நிமிடத்திலேயே udhayanidhi Stalin என்ன பண்றாரு அப்படின்னா, இதை தானம்மா நீங்க கேட்டீங்க, இந்தாங்கம்மா அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு. ஒருவேளை அவங்க கேட்பாங்கன்னு தெரிஞ்சு முன்கூட்டியே கார்ல எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுட்டு வந்தாரா அப்படின்னு தெரியல. இல்ல இதை மாதிரி ஒரு 10 பேரை கூப்பிட்டு வந்து இது இது கேட்க சொல்லுங்க, நான் வந்து கார்ல எல்லாத்தையும் ரெடியா வச்சிருக்கேன், அடுத்த 10 நிமிஷத்துல இதை நான் எடுத்து கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி வந்தாங்களா அப்படின்னு தெரியல. அந்த வீடியோவை பார்த்தா உங்களுக்கே தெரியும், அவங்க அந்த விவசாயிகள் வந்து தற்செயலா கேட்டாங்களா இல்ல கேட்க ஆல்ரெடி பிளான் பண்ணி வந்து கேளுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த 10 நிமிஷத்துல எடுத்து கொடுத்தாங்களா அப்படின்னு அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும்.
ஏதாச்சும் எங்களுக்கு உதவி பண்ணுங்க ஐயா.
பருத்தி நல்லா வரும். நீங்க கொடுத்தது எனக்கு ரொம்ப நன்றி.
இது நம்புற மாதிரியாங்க இருக்கு அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஆனா நம்புனாதான் சோறு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தில் எல்லாரும் இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் எல்லாரும் நம்பியிருப்பாங்க. ஸோ என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஏற்கனவே ஒன்று நடந்தது இல்லை, அப்பா அப்படின்னு ஸ்கூல் படிக்கக்கூடிய மாணவிகளை வச்சு கூப்பிட வச்சு ஸோ அப்பாங்கிற ப்ரொமோஷன் அப்படிங்கிறது நடந்தது, நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க. ஸோ ஒரு 4-5 ஸ்கூல் மாணவிகள் வந்து அப்பா அப்படின்னு ஒரு கூட்டத்தில் வந்து MK Stalin அவர்களை வந்து கூப்பிடுறாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன அப்பான்னு கூப்பிட்டது ரொம்ப சந்தோஷம், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை அப்படி இப்படின்னு ஒரு பெரிய வீடியோ போட்டு எப்படியாவது அப்பா அப்படிங்கிற ஒரு பிராண்டை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து தனக்கு உருவாக்கிக்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. பட் அது வந்து ரொம்ப ட்ரோல் மெட்டீரியலாக போனதுனால அந்த காலம் மாதிரி இருந்தால் ஏமாத்திருப்பாங்க, ஏதாவது சொல்லி ஏதாவது உருட்டு உருட்டி ஏமாத்திருப்பாங்க. பட் இப்போ சோஷியல் மீடியா அவேர்னஸ் வந்து அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ட்ரோல் ஆனதுனால இப்போ அந்த அப்பா அப்படிங்கிற பேச்சு கொஞ்சத்தை குறைச்சி வச்சிருக்காங்க. ஸோ அதே மாதிரி ஒரு நாடகம் தான், அப்பான்னு ஒரு 4 பேரை கூப்பிட வச்சு ஒரு நாடகம், இப்போ விவசாயிகள்னு ஒரு 4 பேரை கூப்பிட்டு வந்து கேட்க வச்சு அடுத்த 10 நிமிஷத்துல எங்க இருந்துங்க இவ udhayanidhi ஸ்டாலினுக்கு அவங்க கேட்ட அந்த விஷயம் வந்திருக்கும். அதுவும் நைட்டு எங்கேயாவது பக்கத்தில் இருக்க கடையில போய் வாங்கிட்டு வரணும்னா கூட கடை பூட்டி இருந்திருப்பான். பட் இப்படி ஒரு நாடகத்தை பார்க்குறப்போ பரவாயில்லையே, ரொம்ப ஃபன்னாக பண்ணுறாங்களே தமிழ்நாட்டில், நல்லா இப்படி இப்படி பண்ணாங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி நாடகங்கள் வந்து நம்ம இப்போ பார்க்கறது வந்து புதுசு கிடையாது. ஸோ udhayanidhi ஸ்டாலினும் நாடகம் தான் பண்ணுவார். இப்போ நம்ம எம்பிகள் போயிட்டு பார்லிமெண்ட்லேயும் நிறைய நாடகத்தை நடத்துவாங்க. ஸோ இன்னைக்கு இந்த செஷன் தொடங்குச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நிறைய விஷயம் வந்து வருவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது, அதாவது நிறைய ட்ரோல் மெட்டீரியல்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அதை மாதிரியான சம்பவங்கள் வந்து நிறைய பார்லிமெண்ட்ல நடக்கும். இவங்களும் திமுக சைட்லேருந்தும் ஏதாவது கண்டிப்பாக உருட்டுவாங்க. ஸோ அதுக்கு அங்கேருந்து பதிலடி அப்படிங்கிறதும் கிடைக்கும். ஸோ என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இதை மாதிரி சொசைட்டியில் நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.